வணக்கம், வாழ்க வளமுடன். கோயம்புத்தூர்லேருந்து உங்கள் ஜோதிடர் பிரசன்ன மணிகண்டன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாதகம் அப்படின்னா என்ன, prasannam அப்படின்னா என்ன, நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நம்ம போகிறதுக்கு நம்ம எந்த மாதிரி ஜாதகத்தை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம முழு விவரமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்குறோம். அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஜனன பிறப்பு. அந்த ஜனன ஜாதகத்தை வச்சு நம்ம ஒரு இடத்துல கொண்டு போய் ஜாதகம் பார்க்குறோம். அப்படி ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த ஜோதிடர் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு உங்களுடைய ராசி, நட்சத்திரம், திசா புத்தி, சூட்சமம், அதிசூட்சமம், கோச்சார பலன் வச்சு உங்களுடைய எல்லா கிரக பலனையும் வச்சு உங்களுக்கு வந்து ஆராய்ந்து பலன் சொல்லும் பொழுது குரு மாறினா நல்லாயிருக்கும், சனி மாறினா நல்லாயிருக்கும், சித்திரை போனால் நல்லாயிருக்கும், வைகாசி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு பலன் சொல்லி அனுப்பும் பொழுது நாளும் கிழமை மாறியும் கூட நம்ம நிலைமை மாறலையே அப்படிங்கிற வருத்தம் பல பேருக்கு இருக்கும். அது ஓகே. அப்போ ஜாதகம் பார்த்து நமக்கு வந்து எந்த விதமான பலன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க. கோயிலுக்கு போனாலும் நமக்கு சிறப்பு தரிசனம் தான் கிடைக்குது, முதல் தரிசனம் கிடைக்குது. சாமி கும்பிட்றோம், சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றோம். அப்பவும் வீட்டில் வந்தாலும் மகிழ்ச்சி இல்லை, தனலட்சுமி தங்குறதில்ல, வீட்டில் சந்தோஷம் இல்லை, எவ்வளோ சம்பாதிச்சாலும் மிச்சம் இல்லை, அப்பவும் சந்தோஷம் இல்லை. அப்போ நம்ம மனசுக்குள்ளே என்ன விதமான ஒரு மன உளைச்சல் ஏற்படும் அப்படின்னா, கோயிலுக்கு போனாலும் புண்ணியம் இல்லை, ஜாதகம் பார்த்தாலும் ஜோதிடர் சொல்கிறது நடக்கிறதில்ல. அப்படிங்கும்போது ஜாதகம் மேலே இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு கம்மியாகுது. ரெண்டாவது, கோயில் சாமி மேலே இருக்கக்கூடிய திருப்தி உங்களுக்கு கம்மியாகுது. அப்போது நம்ம என்னதான் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாருடைய மனசுலமே இருக்குங்க. இதையெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் 9 தலைமுறையாக எங்களுடைய தாத்தாவுடைய காலத்திலிருந்து எங்களுடைய பாரம்பரியம் வாழையடி வாழையாக நாங்கள் வந்து பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். அதாவது ஜாதகம் இல்லை, நமக்கு திருமணம் ஆகலை, அடுத்தது நமக்கு ஒரு புத்திரபாகியம் இல்லை, நமக்கு ஜாதகத்தினுடைய அடிப்படை சுத்தமாகவே யாருக்குமே இல்லை, குலதெய்வமே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எங்களுடைய பாரம்பரிய முறையில் நாங்கள் வந்து கேரளா முறையில் choli prasannam போட்டு உங்களுடைய பூர்வீகத்திலிருந்து நம்ம வந்து அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இன்றைய தினம் நம்ம எந்தெந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் மலையளவு திறமை இருக்கும், ஆனால் எந்த விதமான முன்னேற்றம் இருக்காது. முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றம் இருக்காது, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்காது. அப்போது மலையளவு திறமை இருந்தாலும் கடுகளவு யோகம் வேணும்.
அந்த யோகத்தை வச்சு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் நம்மளுடைய யோகம் என்ன அப்படிங்கிறது தெரிய முடியும். அப்போ ஜாதகத்துடைய அடிப்படையில் நமக்கு வந்து ஜாதகத்தில் புள்ளி விவரமாக நம்ம பார்த்தாச்சு, ஜாதக பலன் நம்ம அடைய முடியல. அப்போ கோயிலுக்கு போயாச்சு, கோயிலுக்கு போய் நமக்கு பலன் இல்லை அப்படின்னா உங்களுக்கு மெயின் வந்து நம்ம வீட்டில் வந்து குலதெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது மெயினாக இருக்கணும். குலதெய்வ கடாட்சம்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்துங்கிறது ஜனன ஜாதகம் பேசும். அடுத்தது நம்மளுடைய குலதெய்வ கடாட்சம் நமக்கு கிடைக்கும். எந்த சாமி கும்பிட்டாலும் அந்த தெய்வத்தோடைய பலன் நமக்கு கிடைக்கும். அப்போது நம்ம என்ன சொல்லுவோம்? நான் போகாத கோயில் இல்லை, நான் கும்பிடாத தெய்வம் இல்லை, நான் பார்க்காத ஜாதகம் இல்லை, நான் ஏறாத படிக்கட்டு இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை. ஏறிய படிக்கட்டுக்கோ ஏற்றிய தீபத்துக்கோ இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் எந்த வெளிச்சம் இல்லையே அப்படிங்கிற கவலை எல்லாருக்குமே இருக்கும். அதாவது வந்து தங்கத்திலேயே சிலை வச்சாலும் அந்த சிலைக்கு கீழே செம்பு தகடு வைக்கணும். அதாவது 48 மண்டல பூஜை செய்யணும், கும்பம் வைக்கணும். அதுக்கான சாஸ்திர முறை பிரகாரம் வழிபாடு பண்ணினா மட்டும்தான் அந்த சாமி கோயிலில் போய் நம்ம எல்லாரும் தேங்காய் பழம் உடைக்கும். நம்ம நேரடியாக அவங்க கோடீஸ்வரங்க தங்கத்தில் சிலை வச்சுட்டாங்கிறதுக்காக நம்ம நேரடியாக போய் தேங்காய் பழம் உடைக்க முடியாது. இல்லை இன்னொருத்தவங்க கோடீஸ்வரங்கன்னு சொல்லி பள்ளிங்கல் போட்டு வீடு கட்டிட்டாங்கன்னு சொல்லி கிரகப்பிரவேசம் பண்ணாமல் அந்த வீட்டுக்குள்ளே குடி போக முடியாது. கோயில் கட்டினா கும்பாபிஷேகம் பண்ணணும், வீடு கட்டினா கிரகப்பிரவேசம் பண்ணணும்.